நமது ஓட்டப்பிடாரம் தாலுக்கால வந்து ஓட்டப்பிடாரத்தில் வந்து மொத்தம் அறுபத்தோரு பஞ்சாயத்து இருக்கு. அந்த பஞ்சாயத்துல வந்து பட்டியலின மக்கள் வந்து அதிகமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கூலி தொழிலாளர்கள் அதிகமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த கூலி தொழிலாளர்களுக்கு வந்து தங்குறதுக்கு வீடு கட்டி கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுக்குறாங்க. பிஎம்ஜிஏஒய் ஸ்கீம்ல வந்து பணம் கேட்டு ஒப்புதல் கேட்டிருக்காங்க. தகுந்த ஆதாரத்துல ஒப்புதலும் வழங்கிட்டாங்க. ஒப்புதல் வழங்கி அவங்க வீடு வந்து பேஸ்மெண்ட்ல கட்டினதுக்கு அப்புறம் பணம் கொடுக்கணும். அந்த பணத்தை வந்து கேட்டதுக்கு இன்னும் வந்து காசோலையில பிடிஓ கையெழுத்து போட மாட்டேங்காரு. ஏன் கையெழுத்து போட மாட்டேங்காங்கன்னு நாங்க போய் கேட்கிறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் நாலு மாசத்துல எனக்கு பணி நிறைவு இருக்கு, அதனால என்னால வந்து கையெழுத்து வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி பணியே செய்யாத அந்த பிடிஓக்கு நம்ம ஏன் சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து வேலையை விட்டு நீக்கணும்னு சொல்லி நாங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு கலெக்டர் வந்து அதுக்கு விசாரணை எடுத்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள வேற ஏரியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூத்தி பதினோரு வீடு பெண்டிங்ல இருக்கு. தாமரை ஏபி தாமரை வெங்கடேசன், ஐக்கிய ஜனதா தளம், தமிழ்நாடு தொழிலாளர்.